ஹலோ மக்களே, வணக்கம். இங்கே நிறைய ஹஸ்பண்ட்ஸ் எப்படி இருக்காங்க அப்படின்னா, நிறையனா நான் பர்டிகுலராக யாரும் சொல்ல வரல, ஒரு சிலர் இப்படி இருக்காங்க. எப்படின்னா, ஒரு தன் மனைவி தோசை சுட்டு கொடுக்கும் பொழுது ஒரு தோசை கருகிடுச்சுனாலும் அப்படி கோவப்படுவாங்க. ஒரு பத்து தோசை சுடும் பொழுது ஒன்று கருகிடுச்சு அப்படின்னும் பொழுது அப்படி கோவப்படுவாங்க. அவங்கக்கிட்ட என்னத்தை செஞ்சுருக்க, வீட்டில் சும்மா தானே இருக்க அப்படின்ற வார்த்தைகளெல்லாம் விடுவாங்க. ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க, அவங்க கனவுகளை கருக விட்டு தான் உங்களுக்கு இன்றைக்கி தோசை சுட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நிறைய ஆம்பிஷன்ஸ் இருக்கும், நிறைய ட்ரீம்ஸ் இருக்கும். எல்லாத்தையும் அவங்க வந்து உங்களுக்காக, கணவன் என்ற ஒரே காரணத்துக்காக எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து உங்களுக்காக வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ ஒரு தோசை கருகி போனால் அப்படி ஒன்றும் ஆயிடாது. முடிஞ்சால் அவங்கள உட்கார வச்சு உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட அவங்களுக்கு தோசை சுடு கொடுங்க, இல்லையா அவங்க கூட சேர்ந்து சாப்பிடுங்க. எல்லா மனைவிக்கும் பிடிச்ச விஷயம் என்னென்னா, தன் கணவன் தன்னுடைய கூட உட்காந்து சாப்பிடணும். ஒரு கடகடன்னு சுட்டு தோசை தோசை கடகடன்னு சுட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு கூட உட்காந்து சாப்பிட்ணுன்னு சுட்டு எடுத்துட்டு வரும்போது எல்லாம் ஏஞ்சி போடுவாங்க. அந்த வலியெல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? அது நிறைய பெண்கள் கேட்டால் சொல்லுவாங்க, நான் இப்படி கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம், ஆனால் இப்போவும் இப்படி இருக்கிறாங்க. இல்லைன்னு சொல்லிட்டு உங்கள் மனசில் கை வச்சு சொல்லுங்கள். Thank you.